வணக்கம். தேவசபைக்கு ஒப்பான இந்த தெய்வீக திருச்சபைக்கு பள்ளி என்ற உயர்ந்த பாத்திரத்தை தாங்கி நிற்கும் அடியாளின் பணிவார்ந்த வணக்கம் பல. தண்டபாணி ஞான வடிவான முருகனாம், அவன் தமது அடியார்தமை காக்கும் ஆழ்வார்களாம். மோனப்பழம் ஏற்க முயன்ற கதை போக்க, ஞானப்பழம் நோக்க நம் கவலை தீர்க்க பண்ணமையிலேறி வர வேண்டும் முருகா. என் எண்ணம் ஈடேற எமக்குருள் புரிவாய். கண்ணை இமை போல காக்கின்ற தம்மை உன்னை பணிவதற்கு உண்டேன பெண்மை என்று சொல்லி அந்த கந்த பெருமானை வணங்கினால் நடக்கும் காரியங்கள் அனைத்தும் நலமாகவே நடக்கும் என்கிற நம்பிக்கையோடு முருகப்பெருமானை பார்க்கணுங்கிற ஆசை இப்ப இல்ல. பிறந்து எப்ப பூமியில கீழே விழுந்தேனோ அப்பவே முருகனை பார்க்கணுங்கிற எண்ணம் மனசுக்குள்ள வந்துருச்சு. எல்லாருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஞாபகத்துல ஒவ்வொரு ஆசை இருக்கு.
இங்கே வள்ளியாக நடிக்கும் கம்மங்காடை சேர்ந்த எனது அன்பு அக்கா ராசாத்தி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது. கொடுக்கப்பட்டது. பொன்னாடை கொடுக்கப்பட்டது.
பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய கிராமத்தார்களுக்கும் பெரியவர்களுக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி, நன்றிகள், வணக்கம். இவ்வளவு பேர் பார்க்க உட்கார்ந்து பொழுது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இயல் இசை நாடகம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நாடகத்துலதான் எல்லாமே கலந்துருக்குமா, நல்லது கெட்டதும் கலந்துருக்கும். அதே போலதான் இசைங்கிற பேச்சு, இயல்ங்கிற பேச்சு, இசைங்கிற பாட்டு, நாடகங்கிற நடிப்பு மூணுமே கலந்து இருக்கும். நீங்க எல்லாரும் எதை எதிர்பார்த்திருக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அது போல கொடுக்கணுங்கிற எண்ணத்தோட நாங்க வந்திருக்கிறோம். அப்பா இப்படிலாம் உட்காந்துருக்கீங்களே, எல்லாரும் கும்மி அடிக்க தெரியுமாத்தா? நம்ம பக்கத்துல நல்லா கும்மி அடிப்பாங்களேத்தா. வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி, வருவோர்க்கு வரமிங்கு அருள்வாண்டி, வருவோர்க்கு வரமிங்கு அருள்வாண்டி, அவன் தாண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி. பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, சுவை பந்தாமிர்தம் தன்னில் குளிப்பாண்டி, பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, சுவை பந்தாமிர்தம் தன்னில் குளிப்பாண்டி, காலார மலையேற வைப்பாண்டி,
காலார மலையேற வைப்பாண்டி,
காலார மலையேற வைப்பாண்டி, கந்தா என்னால் இங்கு வருவேன் என்று, கந்தா என்னால் இங்கு வருவேன் என்று உருகி வருவாண்டி தருவாண்டி பழனி மலையாண்டி.
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி.
சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவர்கேனும் வருமோடி. முருகன் செல்வாக்கு எவர்கேனும் வருமோடி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவர்கேனும் வருமோடி. பக்தர்கள் தினம்தோறும் பல கோடி, பக்தர்கள் தினம்தோறும் பல கூடி, அவன் புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி. திருப்புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி. உருகி வருவாண்டி தருவாண்டி பழனி மலையாண்டி, வருவோர்க்கு வரமிங்கு அருள்வாண்டி, வருவோர்க்கு வரமிங்கு அருள்வாண்டி. அவன் தாண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி, பழனி மலையாண்டி, பழனி மலையாண்டி. வேலெடுத்து விளைகளை வீரருக்கு வேலுமா கந்தா சண்முகா சனட்சரா உன் பக்தாக என்னையும் என் சகோதரர்களையும் இந்த நாட்டு மக்களையும் காத்து தீர்க்காயுசும் செல்வ செழிப்பும் தெய்வ சிந்தனையும் தந்த கருணவிழிகளால் என்றும் எங்களை காத்தருள வேண்டும் என்று அனுதினமும் உன்னையே எண்ணிக்கொண்டிருக்கின்றேன் முருகா. உலகத்துல எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் கூட அருளனே, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தெய்வத்து மேல பற்று இருக்கும். ஏன்னா காதலாகி கசிந்துருகி கண்ணீர் மல்கின்னு இறைவன் மேலேயே காதல் கொண்ட மனிதர்கள் இந்த உலகத்துல உண்டு. மனிதன் மேல காதல் கொண்ட இறைவன் இந்த உலகத்துல உண்டு. காதல் என்பது எல்லாருக்கும் பொதுவானது, அன்புதானே. அதை பயன்படுத்தக்கூடிய விதத்துல பயன்படுத்தினோம்னா நமக்கு நல்லது, எல்லாருக்கும் நல்லது. ஏன் இதை சொல்ல வரேன்னா, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை அதன் மண்ணில் பிறக்கையிலே நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலேன்னு சொல்லியிருக்காங்க. அப்பாவுக்கு அதிக பங்கு இருக்கும், இருந்தாலும் தாயைத்தான் சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் தெரியுமா? பிள்ளைய வளர்க்குற வளர்ப்பு தாய்கிட்ட தான் இருக்கு, தகப்பன்கிட்ட இல்லையா? அப்பா ஒரு தவறு பண்ணிட்டா கூட பிள்ளைய கூப்பிட்டு வச்சு கண்டிப்பாரு, அடிப்பாரு. அப்பாவுக்கு தெரியாம ஒரு பாக்கெட்ல ஒரு 10 ரூபா காசு எடுத்துட்டா அம்மா என்ன சொல்லுவாங்க? அப்பாவுக்கு தெரிஞ்சா அடிச்சு போடுவாருடா, அந்த 10 ரூபாயை நான் வச்சுறேன், நீ போன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தாய்க்கு கருணை உள்ள அதிகமா இருக்கிறது தவறு இல்லை. இருந்தாலும் தன் குழந்தை தவறு செய்யும் பொழுது கண்டிக்காம எப்போது ஒரு தாய் விட்டுறோமோ, அடிக்க விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அடுத்தவங்கள்ட்ட அடி வாங்கிட்டு வந்து நாளைக்கு புள்ள நிக்குமா. கல்யாணம் பண்ண என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க, ஒரு இடத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் ஏதோ ஒரு வேலை வெட்டி எனக்கு பார்க்க தெரியாம இருக்கும். அதுக்கு வீட்டுக்காரர் என்ன தெரியுமா சொல்லுவாரு? என்னை ஒண்ணும் சொல்ல மாட்டாரு, மோத்தா வளர்த்த லட்சணம் எப்படி புள்ள வளர்த்துருக்காவாரு, இன்னமும் அப்படித்தான் திட்டுவாங்க. ஏன்னா குழந்தைகளை வளர்க்க வேண்டிய பொறுப்பு தாய்கிட்ட தான். அப்பா இதை இந்த காலத்துல வளர்க்கறதுக்குள்ள பெத்த பொம்பளை ஆளுக படுற பாடு, நம்ம பிள்ளைதானே நம்பினது ஒரு காலம், நம்ம பிள்ளைய நம்ப முடியாதே. இந்த 16 வயசுல இருந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குற வயசு வர்ற வரைக்கும் இதுக்கு நெருப்ப கட்டிக்கிதோ இல்லையோ விஷத்தை குடிச்ச மாதிரியே இருக்குது பிள்ளைய பூரா. இருந்தாலும் கற்பனையை சொல்லுவோமா? எப்படி சொல்லுவோம்?
வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
மணமேடை தள்ளி மணமே காணும் திருநாளை காண வாராயோ. வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. மணக்கோலம் கொண்ட மகளே, புது மாக்கோலம் போடு மயிலே. குணக்கோலம் கொண்ட கனியே, நம் குலம் வாழ பாடு குயிலே. சிரிக்காத வாயும் சிரிக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ.
சிரிக்காத வாயும் சிரிக்காதோ,
திருநாளை கண்டு மகிழாதோ.
வாராயன் தோழி வாராயோ.
வாராயன் மணப்பந்தல் காண வாராயோ. தனியாக காண வருவார், இவள் தளிர் போல தாவி அணைவார். கனி போல சேர்ந்து மகிழ்வாள், இரு கண் மூடி மார்பில் துயில்வாள். எழிலான கூந்தல் கலையாதோ, இதமான இன்பம் வளராதோ.
எழிலான கூந்தல்
இதமான இன்பம் வளராதோ
வாராயோ தோழி வாராயோ.
மணப்பந்தல் காண வாராயோ. மலராத பெண்மை மலரும், முன்பு தெரியாத உண்மை தெரியும். மயங்காத கண்கள் மயங்கும், முன்பு விளங்காத உண்மை விளங்கும். இரவோடு நெஞ்சம் உருகாதோ, இரண்டோடு மூன்று வளராதோ,
இரவோ இரண்டு முருகாதோ.
இரண்டோடு மூன்று வளராதோ.
வாராய தோழி வாராயோ.
மணப்பந்தல் காண வாராயோ, மணமேடை தன்னில் மணமே காணும் திருநாளை காண வாராயோ. வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.